ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்டியல் எடுத்து வச்சு காமிச்சிட்ருக்கேன்னு பார்க்காதீங்க. திரும்பவும் உண்டியல் வீடியோலாம் இல்லை. இந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, ஒன்றாந்தேதி பிறந்துருச்சு இல்லைங்களா? ஸோ ஸ்ரீகுமரன் சீட்டு வந்து கட்டணும். நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் சொல்லியிருப்பேன். ஸோ நான் இப்போ வந்து இந்த மாதிரி இந்த உண்டியல் சேவிங்ஸை வந்து இப்போது இந்த மாதிரி சீட்டு கட்டுறதுக்கு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காகவே தான் உண்டியலில் சேவ் பண்ணியும் வச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொ ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதம் ஒன்றாந்தேதி தொடங்கிட்டனால உண்டியலில் எவ்வளோ சேவ் ஆகிருக்கு அப்படின்றத செக் பண்ணி இந்த மாதம் சீட்டெல்லாம் கட்டிடலாம். ஏன்னா கோல்டு ரேட் வந்து ஏறிட்டே தான் போகுது, கண்டிப்பாக வந்து இறங்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம எட்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரிலாம் வரும்னு வெயிட் பண்ணால் கூட, என்ன தான் ஒரு மாதம் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்தா கூட குறைய மாட்டேங்குது அந்த அளவுக்கு. போன மாதம் அந்த மாதிரி வெயிட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. ஃபைனலாக வந்து ஒரு ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரத்தி இருபதில் தான் என்னவோ சீட்டு கட்டின ஞாபகம். ஸோ இந்த வாட்டியும் வந்து கடைசி சீட்டு, இது ஸ்ரீகுமரனோட கடைசி சீட்டு. ஸோ கட்டிடலாம், ஒம்பதாயிரத்தி இரநூறுபாய்க்குள்ளே இருக்குது கோல்டு ரேட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ப பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் எடுத்து வந்து இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணிட்டு எண்ணி பாக் எண்ணி பார்த்துட்ருக்கேன். எனக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா ஒரு நாலாயிரரூபா தேவைப்படும். ஏன்னா ஸ்ரீகுமரனில் வந்து ரெண்டாயிரம், வர்ஷா ஜுவல்லர்ஸில் ஒரு ஆயிரரூபா, மங்களன் மங்கள் வந்து ஒரு ஆயிரம். ஸ்ரீகுமரனும் வர்ஷா மங்களன் மங்களும் வந்து என்னோடய கமிட்மெண்ட்டு தான். ஏன்னா ஸ்ரீகுமரனுக்கு ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் காசு கொடுத்துட்டாங்க. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நான் தங்கமயில இன்வெஸ்ட் பண்ணனால இப்போதைக்கு அவங்களுக்கு தெரியாமல் இந்த உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து தான் எடுத்து எடுத்து மாதம் மாதம் கட்டிகிட்ருக்கேன். ஒரு மூணு மாத காசு வந்து நான் தங்கமயிலில் போட்டுட்டனால உண்டியலில் சேவ் பண்ணி தான் மூணு மாதமாக தொடர்ந்து கட்டிகிட்ருக்கேன். இப்போ கட்ட போகிற காசு வந்து நாலாவது மாத காசு இதோட முடியுது எனக்கு ஸ்ரீகுமரன் சீட்டு. ஸோ லெவன் மந்த்து வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதாவது லெவன் மந்த்து முடியல, பணம் ரெண்டு மாதம் பேமெண்ட்டு முன்னாடியே கட்டிட்டனால இந்த மந்தோட வந்து ஸ்ரீகுமரன் சீட்டு வந்து கட்ட வேண்டியதில்லை. லெவன் மந்த்து வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதே மாதிரி மங்களன் மங்களும் அவங்களுக்கு தெரியாமல் நான் நான் ஸ்டார்ட் பண்ண சேவிங்ஸ் தான். ஸோ வீட்டு செலவில் மிச்சம் பண்ணி ஒரு ஆயிரரூபா நம்ம நகை சீட்டாக கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான். வர்ஷா ஜுவல்லர்ஸ் மட்டும் அவங்களுக்கு தெரியும். முன்னாடியே நான் உண்டியலில் சேவ் பண்ணி நான் கட்டிடுவேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கி நான் ஏதாவது செலவுக்கு எடுத்துப்பேன். இல்லைன்னா அதையும் அப்படியே சேவிங்ஸாக எடுத்து வைப்பேன், எந்த செலவும் ஆகலை அப்படின்னா. இப்போ என்ன பிரச்சனைனா, ஆட்டோ வந்து எஃப்சிக்காக வந்து அந்த வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ வண்டி வந்து ஓட்டுறது இல்லை. அதனால் சீட்டு வந்து அநேகமாக இந்த அந்த வாட்டி கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஸோ எனக்கு தெரியல உண்டியலில் நாலாயிரரூபா சேவ் ஆயிருக்கா அப்படின்ட்டு. சேவ் ஆகிருந்தது அப்படின்னா நானே கட்டிடுவேன், அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குறப்ப வாங்கிப்பேன். அப்படி சேவ் ஆகலைனாலும் அவங்க கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கி ஒரு மாதம் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த மாதம் எண்டிங்கில் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன ஏது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
ஸ்ரீகுமரன் சீட்டு வந்து பே பண்ணிவிட்டு உடனே பர்ச்சேஸ் பண்ண முடியாது, ஒன் மந்த் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடியே கால் பண்ணி பேசினேன். எனக்கு என்ன அப்படின்னா, சீட்டில் வந்த கிராம்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ராவும் வாங்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் ஆடி ஆஃபரை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணால் ஓரளவுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அதனால தான் முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒரு சீட்டு வந்து இந்த மந்த்து ஆகஸ்ட் பத்துக்கு அப்புறம் நீங்கள் வரணும், இன்னொரு சீட்டு வந்து ஆகஸ்ட்டு டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் தான் நீங்கள் வரணும், ரெண்டும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஓரடியாக இந்த மந்த்து எண்டிங்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நான் மறுபடியும் கால் பண்ணி பேசணும். நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கணும். ஸோ என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அது எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறேன், எப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணேன், என்ன வாங்கினேன் அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். உண்டியலில் வந்து ரெண்டாயிரரூபா ஸ்ரீகுமரனுக்கு வந்து பணம் சேர்ந்து இருந்தது. அப்புறம் மறுபடியும் நான் இப்போ கவுண்ட் பண்ணி என்றேன் இல்லைங்களா, இன்னும் ஒரு ஆயரூபா கூட சேர்ந்து இருந்தது. ஸோ நான் என்ன முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம ஸ்ரீகுமரனும் மங் மங்களன் மங்களும் வந்து பே பண்ணிடலாம், ஏன்னா இது ரெண்டுமே தான் என்னோடய கமிட்மெண்ட்டில் இருக்குது, அதனால் இது ரெண்டுத்தையும் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். வர்ஷா ஜுவல்லர்ஸ்க்கு வந்து பணம் சேரலை, வருமானம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ வண்டி வந்து ஓட்டமும் ரொம்ப கம்மி. அதனால் சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்றது இப்போ ஒரு ரூபா எடுத்து வைக்கிறது கூட வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப பார்த்து பார்த்து தான் நானுமே செலவு பண்ணி சேர்த்து வச்சிட்ருக்கேன். இருந்துமே சேவிங்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கா மாதிரி தான் ஒரு ஃபீல் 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 பண்ண முடியுது என்னால். ஈஸியாக எதுவும் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு யோசித்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மூணாயிரம் இல்லாமல் ஒரு முந்நூறுரூபாவோ என்னவோ தான் இருந்தது. இதை வந்து நான் என்னோடய செலவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அவங்க எஃப்சி முடிச்சுட்டு வண்டி ஓட்ட ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் வர்ஷா ஜுவல்லர்ஸ்க்கு ஆயிரரூபா நகைச்சீட்டு கட்டணும்னு சொல்லி வாங்கி தான் அதுக்கப்புறம் பே பண்ணணும். இருந்துமே எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நான் என்னோடய கமிட்மெண்ட்டில் இருக்கிற இந்த மூணாயிரத்தை என்னால் உண்டியலில் சேவ் பண்ண முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றின்ற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.